திருஞான சம்பந்த சுவாமிகளுடைய இரண்டாம் திருமுறை. குழந்தை செல்வம் பெற பாராயணம் செய்ய வேண்டிய அற்புதமான பதிகம் திருவெண்காடு. பாடல் நான்கு. விடமுன்றமிடற்றண்ணல் வெண்காட்டின் தன்புறவின் மடல் விண்ட மூடத்தாழை மலர் நிழலை குறுகென்று தடமண்டு துறை கெண்டை தாமரையின் பூமறைய கடல் விண்ட கதிர் முத்த நகை காட்டும் காட்சியதே. பாடலின் பொருள்: விடத்தினை உட்கொண்டு தனது கழுத்தினில் தேக்கியதால் கருமையான மணி பதித்தது போன்ற கழுத்தினை உடைய பெருமான் சிவனார் உறையும் இடமாகிய திருவெண்காடு தலத்தில் உள்ள குளிர்ந்த முல்லை நிலத்தில் காணப்படும் வளைத்து தொங்கும் தாழை மடலின் நிழலை கண்ட குளிர்ந்த நீர் நிலையில் வாழும் கெண்டை மீன் அதனை தன்னை கொத்த வந்த பறவை என்று தவறாக புரிந்து கொண்டு அருகில் உள்ள குளத்தில் காணப்படும் தாமரை மலரின் அடியில் சென்று மறைந்து கொள்கின்றது. தலத்தின் அருகில் உள்ள கடல் கரையில் கொண்டு வந்து சேர்த்த ஒளி வீசும் வெண்மை நிறம் உடைய முத்து ஒளி வீசும் கதிர்களை கொண்டுள்ள நிலை இந்த காட்சியை கண்டு கடல் சிரிப்பது போன்ற தோற்றத்தை தருகின்றது. இவ்வாறு தாழை மலர்களும் பறவைகளும் மீன்களும் நிறைந்து நீர்வளமும் நிலவளமும் பொருந்திய திருவெண்காடு தலத்தின் கரையில் வெண்முத்துக்களும் காணப்படுகின்றன. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.